பிரபாஸ், தீபிகா படுகோன், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் உள்ளிட்ட பிரபல நடிகர்கள் நடித்துள்ள கல்கி 2898 ஏடி திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இப்படம் பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களை இங்கு விரிவாக பார்க்கலாம். இப்படத்திற்கு முதலில் Project K என பெயர் வைத்திருந்தனர். பிறகு கல்கி 2898 ஏடி என மாற்றினர். இப்படத்தின் கதை மகாபாரத காலத்தில் தொடங்கி 2898 ஆண்டில் முடியும் என்பதால் இப்பெயரை வைத்ததாக படத்தின் இயக்குனர் நாக் அஸ்வின் கூறியுள்ளார். இப்படம் சுமார் 600 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருப்பதால் இந்தியாவிலே அதிக பொருட்செலவில் எடுக்கப்படும் படம் என்கிற பெருமையை பெற்றுள்ளது. ஸ்டார் நடிகர்களுக்கு அளித்த சம்பளத்தை தவிர பெரும்பாலான தொகையை படத்தின் கிராபிக்ஸ் பணிகளுக்கு செலவிட்டுள்ளனர். 40 ஆண்டுகள் கழித்து உலக நாயகன் kamal haasanும் bollywood சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனும் இணைந்து பணியாற்றியுள்ளனர். இவர்கள் கடைசியாக 1985ல் வெளியான Geraftaar படத்தில் ஒன்றாக நடித்திருந்தனர். அப்படம் பிளாக்பஸ்டர் ஹிட் அடித்தது குறிப்பிடத்தக்கது. இப்படத்தில் உலக நாயகன் கமல்ஹாசன் யஸ்கின் எனும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். அவரது வயதான தோற்றத்தை வடிவமைக்க படக்குழு லாஸ் ஏஞ்சல்ஸ் வரை சென்றது தெரியவந்துள்ளது. இப்படத்தில் நடிப்பதற்கு சம்மதிக்க கமல்ஹாசன் ஓராண்டு எடுத்துக்கொண்டதாக கூறப்படுகிறது. இது போஸ்ட் அபாகலிப்டிக் உலகில் நடக்கும் கதையாகும். இதில் அமிதாப் பச்சன் அழியாத அஸ்வத்தாமாவாகவும் பிரபாஸ் vishnuவின் அவதாரமான பைரவாகவும் இடம்பெற்றுள்ளனர். படத்தின் பெயர் இந்து கடவுளான vishnuவின் 10வது மற்றும் இறுதி அவதாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புராண படங்களில் சிறு வயதிலிருந்தே அதிக ஆர்வத்தை கொண்டிருந்த இயக்குனர் அஸ்வின் சுமார் 5 ஆண்டுகள் செலவிட்டு கல்கி 2898 ஏடி கதையை உருவாக்கியதாக கூறினார். சயின்ஸ் பிக்ஷன் கலந்த புராண கதையான கல்கி 2898 ஏடி படத்திற்கு இந்தியா மட்டுமின்றி வெளிநாட்டிலும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. படத்தின் ஒவ்வொரு காட்சியிலும் ரசிகர்களுக்கு சிறப்பான விஷுவல் அனுபவத்தை படக்குழு வழங்கியுள்ளது.